தமிழ்நாடு புகைப்பட கலைஞர்கள் சுய உதவிக்குழு முதலாம் ஆண்டு விழா மற்றும் உலக புகைப்பட தின விழா கொண்டாடும் விதமாக 19/8/2025 அன்று கொடைக்கானலில் சிறப்பாக தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. குழு தலைவர் முனைவர் கோபி அவர்களின் தலைமையில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் புதூர் கே ராஜா அவர்கள் வருகை தந்து புகைப்பட கலைஞர்கள் நலனுக்காக பாராட்டி வாழ்த்து கூறினார். குழு செயலாளர் எம் அர்ஜித் வரவேற்புரையாற்றினார். குழு பொருளாளர் ஆர் கேசவன் அவர்கள் குழு திட்டங்களை கூறினார். மக்கள் தொடர்பாளர் MRK வேணு அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்த சென்னை மீடியா நியூஸ் நிருபர் ரவி அவர்கள் மேலும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதலாம் ஆண்டு விழா நினைவு பரிசாக கேடயம் வழங்கப்பட்டது. வருகை தந்த உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் துவாரக்நாத், கார்த்திக், சேகர், சீனு, நடராஜன் ஆகிய அனைவருக்கும் நன்றியுடன் வாழ்த்துக்கள் கூறினார் தலைவர் தாம்பரம் முனைவர் கோபி அவர்கள்.